திண்டுக்கல் அருகே இரண்டு மாணவிகளே படிக்கும் அரசு பள்ளியில் ஆசிரியர்கள் இன்றி தலைமை ஆசிரியரே பாடம் எடுக்கும் அவல நிலை காணப்படுகிறது. திண்டுக்கல் மாவட்டம் வேடச்சந்தூர் அருகே உள்ள ஐயப்பட்டியில் கடந்த ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாக அரசு தொடக்க பள்ளி செயல்பட்டு வருகிறது. இந்த பள்ளியில் கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்பு நூற்றுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவியர்கள் படித்து வந்த நிலையில் முறையாக ஆசிரியர்கள் வராத காரணத்தினால் தற்போது இரண்டு மாணவிகள் மட்டுமே படித்து வருகின்றனர். பள்ளியில் இருந்த ஒரே ஆசிரியரும் வேறு பள்ளிக்கு மாற்றப்பட்ட நிலையில் படிக்கும் இரு மாணவிகளுக்கும் தலைமை ஆசிரியரே பாடம் எடுத்து வருகிறார். மீண்டும் பள்ளிக்கு போதிய ஆசிரியர்களை நியமித்து பள்ளியை திறம்பட இயக்க வேண்டும் என அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
ஆசிரியர் வந்து இப்போ வெளியிலேருந்து மதுரைக்கு பக்கமாக வந்து வந்துக்கிட்டு இருக்காங்க. அவங்க வந்து வந்து சேரும்போது பதினோரு மணி ஆயிடுது. திருப்பி அவங்க இங்கேருந்து போகும்போது மணி ரெண்டு ரெண்டரைக்கு மேலே புறப்பட்டா தான் அங்கே போய் சேர முடியும்னு பஸ்ஸுக்கு இங்கே இப்போ ஸ்கூல் நீக்கி விட்டுட்டு பிள்ளைகளை பூட்டு போட சொல்லிட்டு போகிறாங்க. இப்படி சூழ்நிலைகள்லாம் இங்கே வந்து படித்து எதுவும் முன்னிலையில் வராதுன்னு சொல்லி அவங்க வெளியில் சேர்த்திடுறாங்க பிள்ளைங்கள. அதனால் இந்த பள்ளிக்கூடத்துக்கு இந்த அப்புறம் முடியாத பிள்ளைங்க மட்டும் ரெண்டு ஒன்று தான் இங்கே வந்து சேர்ந்துக்கிட்டு இருக்குது.